VCK நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டில் அதிமுகவும் பங்கேற்கலாம் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் Thirumavalavan அழைப்பு விடுத்துள்ள சம்பவம் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சியில் அக்டோபர் 2ஆம் தேதி மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்துகிறது. இது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய VCK தலைவர் Thirumavalavan, மதுவிலக்கை தேசிய கொள்கையாக மத்திய அரசு அறிவிக்க வேண்டும். மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முன்வரும் மாநில அரசுகளுக்கு சிறப்பு நிதியை மத்திய அரசு கொடுக்க வேண்டும். மது ஒழிப்பு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு பிரச்சாரத்தில் மகளிர் சுய உதவிக்குழுக்களை ஈடுபடுத்த வேண்டும். தமிழகத்தில் படிப்படியாக மதுக்கடைகளை மூட வேண்டும். மது விற்பனை மூலம் வருவாயை அதிகரிக்க வேண்டுமே என்று அரசு நினைப்பது ஏற்புடையது அல்ல. மதுவிலக்கு அவசியம், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தவே ஒரு திறந்தவெளி அறிவிப்பாக இந்த மாநாட்டை நடத்துகிறோம் என்று தெரிவித்தார். மேலும் இந்த மாநாட்டில் விசிகவுடன் சேர்ந்து அதிமுகவும் மதுவிலக்கை வலியுறுத்தட்டும் என்று அழைப்பு விடுத்துள்ள திருமா, மக்கள் பிரச்சினைக்காக ஜாதி மற்றும் மதவாத சக்திகளை தவிர வேறு எந்த சக்திகளுடனும் இணைவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். திமுக கூட்டணியில் இருக்கும் VCK தங்கள் மாநாட்டில் பங்கேற்க பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்திருப்பது தமிழக அரசியல் களத்தில் கவனம் பெற்றுள்ளது. இதுகுறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் உதயநிதி, அதிமுகவுக்கு VCK அழைப்பு விடுத்திருப்பது அவர்களின் விருப்பம் என்று கூலாக கடந்து சென்றார்.